இந்த வான் சாகச நிகழ்ச்சி காணுவதற்கு மக்கள் திரளாக வர வேண்டும் என்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார் மக்களுக்கு. இன்றைக்கு முதலமைச்சருடைய அறிவிப்பின் காரணமாகத்தான் லட்சக்கணக்கான பேர் அங்கே கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான எவ்வளவு பேர் அங்கே கூடுவார்கள் என்று தகவலை உளவுத்துறையின் மூலமாக தகவலை பெற்று அதற்கு தக்க ஏற்பாடுகளை செய்திருந்தால் இந்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது.
சார், இது அரசியலாக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே
அவர் எதைத்தான் அரசியலாக்க வேணாங்கிறாரு. அப்பெல்லாம் என்னென்னலாம் பேசினாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
வெயிலோட தாக்கத்தை
அதாவது இதையெல்லாம் தெரியுமில்ல ஒரு அரசாங்கத்திற்கு. ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் மக்களை பாதுகாக்க வேண்டும், அதான் அரசாங்கத்துடைய கடமை. இன்றைக்கு உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? அந்த உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு பேர் அந்த சாகச நிகழ்ச்சி காண வருவார்கள் என்று தகவலை பெற்று அதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது அரசு. இதற்கு முழு பொறுப்பு ஸ்டாலின் தான் ஏற்கப்பட வேண்டும்.
ஆனா இந்த
ஏனென்றால் இவர் தான் அழைப்பு விட்டார். ஸ்டாலின் அவர்கள் தான் விமான சாகச நிகழ்ச்சி வந்து கண்டு கழியுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அப்படி அறிவிப்பை வெளியிட்டு விட்டு வருகின்ற மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு, தகுந்த அடிப்படை வசதி செய்து கொடுப்பது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறிய காரணத்தினால்தான் இன்றைக்கு பல பேர் இறந்திருக்கின்றார்கள், பல பேர் மருத்துவமனையிலே சேர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம், திரு ஸ்டாலின் தான் பொறுப்பு.
ஏற்கனவே கொடை தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்தாங்கன்னு அறிவிச்சிருக்காங்க இந்திய விமானப்படை.
இந்த நிகழ்ச்சிக்கு சார்
அதனால தண்ணி டேங்க் நிறைய வச்சிருக்காரு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
சரி, நீங்க எப்படி இருக்கிறாங்க?
சென்னை மாநகராட்சியும் வந்து அடிப்படை
நீங்க உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையும் வர செய்தி வச்சு தான் நான் பேசுறேன். இதே ஊடகம் பத்திரிகை தான் செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று, இந்த பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு தக்க ஏற்பாடு செய்வது அரசினுடைய கடமை அல்லவா? அதை ஏன் செய்ய தவறிட்டீங்க? அதனால தானே இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க.
இதுல 8000 காவல்
பல நூற்றுக்கணக்கான பேர், 250 பேருக்கு மேலாக எனக்கு கிடைத்த தகவல் சுமார் 300 பேர் ஊடகத்தின் பத்திரிகை வந்த செய்தி வச்சு நான் சொல்றேன்.
300 போட்டிருக்கு.
300 பேர் மருத்துவமனை சிகிச்சை பெறுவதுன்னு சொன்னா இந்த அரசுடைய அலட்சியம். ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருப்பது இந்த நிரூபணமாகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சி கூட சரியா நடத்த முடியாத ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் அவலங்கள்லாம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது வெட்கக்கேடான செயலாக பார்க்கிறோம்.
இந்த ஏர் ஷோவுக்கு வந்து 8000 தமிழக காவலர்களை வந்து நாங்கள் பணி அமர்த்திருந்தோம் அந்த இடத்துல பாதுகாப்புக்காக. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த விட கூடுதலான மக்கள் வந்து இது ஆர்வம் மிகுதியினால் வந்துட்டாங்க. திடீர்னு ஏற்பட்ட இந்த ஜன நெரிசலை எங்களால் கட்டுப்படுத்த முடியல. ஆனால் 8000 போலீசார் வந்து இந்த பாதுகாப்பு பணிகளை நாங்கள் ஈடுபடுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் உளவுத்துறை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? உளவுத்துறைன்னு எதுக்கு ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அத செயல்படல என்று அவரே ஒத்துக்கிட்டார்ல. ஒரு திட்டத்தை வகுக்கின்ற பொழுது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமைங்க. அரசாங்கம் எதுக்காக இருக்குது? உளவுத்துறை எதுக்காக இருக்குது? முன்கூட்டியே தகவலை பெற்று அதற்கு தக்கவாறு ஏற்பாடு செய்வதுதான் அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம். அதை மறைக்கிறதுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏர் ஷோ நிகழ்ச்சியில உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் எந்த மாதிரி நிவாரணம் இருந்தா சரியா இருக்கும்னு அதிமுக நினைக்கிறேன்.
என்ன விலையெல்லாம் மதிக்கூட உயிரே போயிட்டுது. அப்புறம் என்னத்தை கொடுத்து என்ன சார் பிரயோஜனம் சார்?
இதுக்கப்புறம் அரசு.
இதுல என்ன, யாருடைய கவனக்குறையால் உயிர் போயிட்டது? அரசனுடைய கவனக்குறையால் உயிர் போய்விட்டது. இந்த குடும்பத்தை யார் காப்பாத்துறது? ஒரு நிவாரணம் கொடுத்துட்டா அந்த குடும்பம் காப்பாத்திடுவாங்களா? இது முழு பொறுப்பு திரு ஸ்டாலின் தான் ஏற்க வேணும். இந்த திமுக அரசாங்கம் தான் ஏற்க வேணும். ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்ற பொழுது நீங்க தானே அழைப்பு விடுத்தீங்க. நீங்க அழைப்பு எடுக்கலன்னா இவ்வளவு லட்சம் பேர் கூட மாட்டாங்கல்ல. அந்த மெரினா பீச்சில் எவ்வளவு கூட்டம் கூடுது, அதுக்கு என்ன அடிப்படை செய்து கொடுக்கணும்? எத்தனை லட்சம் பேர் கூடுனா நம்ம பாதுகாக்க முடியும். இதெல்லாம் திட்டமிட்டு உளவுத்துறையின் மூலமாக தகவலை சேகரிப்பது அரசாங்கம். அந்த அரசாங்கத்துடைய முதலமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பு. இதெல்லாம் தெரியாத ஒரு அழைப்பு வெட்டுறது, நீங்க போய் பாதுகாப்பா அமர்ந்து சாகசம் எல்லாம் பாத்தீங்க. ஆனா சாதாரண மக்கள் இதை காண ஆர்வமா வந்தாங்க. அவர்களுக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசியல் கடமை அல்லவா? ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கிறதெல்லாம் சரியல்ல.